கர்த்தர் மேய்ப்பரா இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து. தூக்கமா வருது, அப்புறமா பைபிள் படிக்கிறேன்.
சில மணி நேரத்திற்கு பிறகு.
யாருப்பா நீங்க? எங்க இருந்து வந்திருக்கீங்க? இவ்ளோ அழகா இருக்கீங்களே, நீங்க எல்லாம் யாரு? யாரு நீங்க சொல்லுங்க.
நாங்க பரலோகத்துல இருந்து வந்திருக்கோம். வேற மட்டும் தானே?
ஆமாங்க.
நீங்க ஆதார் கார்டு கொடுங்க, பரலோக ஆதார் கார்டு உங்களுக்காக கொடுக்கறதுக்கு வந்திருக்கிறோம். ஆனா ஒரு சில நேரம் தான் இருக்கும், ஒரே ஒரு மணி நேரம் தான். யாரா வாங்கணுமோ வந்து வாங்கிக்கலாம்.
அப்படிங்களா?
சீக்கிரம்.
இதோ ஒரே நிமிஷம் எல்லாரையும் கூட்டிட்டு வந்துடுறேன். அதுக்கு முன்னாடி இங்க இங்க இங்க
என்னம்மா பண்றீங்க?
என்ன உங்களெல்லாம் தொட்டு பார்க்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையா இருக்குது.
தொட்டாச்சா?
அதான் தொட்டு பார்த்தேன், தொட்டு பார்த்தாச்சு.
பண்ணாச்சா? போய் வாருங்கள்.
இதோ வரேன். ஏ அனிதா, கலை, பவானி எல்லாரும் சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க. நம்மளுக்கு எல்லாருக்கும் பரலோக ஆதார் கொடுக்குறது ஆதார் கார்டு கொடுக்கறதுக்காக மூணு தேவ தூதர்கள் வந்திருக்காங்க. கொஞ்சம் சீக்கிரமா வாங்க, எல்லாரும் போய் ஆதார் கார்டு வாங்கிடலாம்.
ஆதார் கார்டு கொடுக்குறாங்க.
ஆமா, பரலோக ஆதார் கார்டு. நீங்க பரலோகத்துல இருந்து வந்திருக்காங்க.
எங்க இருந்து வந்திருக்கிறாங்க அவங்க?
ஒரு மணி நேரம் தான் இருப்பாங்களா. நீங்க எல்லாரும் போய் வாங்கிக்கோங்க. ஆனா அவங்க கிட்ட வந்து எதுவும் ஜாஸ்தி பேசக்கூடாது, டக்குன்னு பேசிட்டு வந்துடணும். அவங்கள ஒரு ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, நான் சொல்லிட்டேன். போய் ஒரு ஒருத்தரா போய் வாங்கிக்கோங்க.
சரி.
அப்படி போலாம், எல்லாம் வாங்க போலாம்.
சோதரமா சோதரமா சோதரமா.
ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்கீங்க.
ஆமா,
இவங்க எல்லாருமே என்னோட ஃப்ரெண்ட்ஸ். நீங்க சொல்லுங்க.
எல்லாருக்கும் இப்படி சண்டை போட்டாலும் கிடைக்காது. அதனால நீங்க என்ன செய்றீங்க, லயனா நின்னுங்க. லயனா நின்று ஒவ்வொரு ஆளா வாங்க, உங்களுக்கு பரலோக ஆதார் கார்டு.
ஒரு ஒருத்தரா போங்க.
நான் போயிட்டு வாங்கிட்டு வந்துடுறேன், சரியா? என் குழந்தைங்களை வீட்டுல விட்டுட்டு வந்துடுறேன்.
சண்டை போடாதீங்கப்பா.
அப்பா, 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 வரத்துக்குள்ளே ஐயோ அப்பா சாமி, அப்பா, முதல்ல போறவங்களுக்கு தான் பரலோக ஆதார் கார்டுன்னு சொல்லியிருக்காங்களாம். நம்ம வந்து முதல்ல போய் வாங்கிட்டு அப்படியே ஓடிடுவோம் பரலோகத்துக்கு. சோத்ரம் சோத்ரம் சோத்ரம்.
சோதரமா, உங்க பேர் என்ன?
என் பேர் கலையரசி. என்னை எல்லாரும் கலை கலைன்னு கூப்பிடுவாங்க.
கலையரசுங்க பேர் இருக்கா பாருங்க.
கலையரசிங்கிற பேரே இல்லையம்மா. நீ என்ன செய்யறேன்னா சபைக்கு லேட்டா வரையா, அதனால உன் பேர் இல்லையே.
ஐயோ, அப்படியெல்லாம் இருக்காதுங்க, நல்லா பாருங்க, நான் தாங்க ஃபர்ஸ்ட் வருவேன்.
நல்லா பார்த்துட்டேம்மா. கலை அரிசி கலை அரிசி இல்லையேம்மா.
ஐயோ, நான் என்ன பண்றது? எங்க வீட்டுக்காரர் இதை செய்யாத செய்யாத எது பண்ணி தலை பாருதே நேரம் ஆயிடுது. எப்படியெல்லாம் ஓடி வந்துடலாம் நினைச்சாலும் ஓடி வர மாட்டேங்குது. நான் என்ன செய்ய? ஐயோ கடவுளே, எனக்கு எப்படி என்ன பரலோக ஆதார் கார்டு கொடுத்துடுங்களேன்.
பேர் இல்லாதவங்களுக்கு பரலோக ஆதார் கிடையாதுமா. ஆனா உங்களுக்காக ஒரு இடம் நாங்க ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கோம். அந்த இடத்துக்கு இவங்களை அழைத்து செல்லுங்கள்.
ஐயோ, நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன்.
வணக்கம் சிஸ்டர். வணக்கம் சிஸ்டர்.
வணக்கம்மா. வணக்கம். உங்க பேர் என்ன?
என் பேர் ஷர்மிளா.
சர்மிளாங்க பேர் இருக்கா பாருங்க. சர்மிளாங்கிற பேரே இல்லையேம்மா. உங்களுக்கு பரலோக ஆதார் கார்டு கிடைக்காதே
ஆதார் கார்டு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்களே,
சொன்னாங்கம்மா. ஆனா உங்க பேர் இங்க இருந்தா தான் உங்களுக்கு ஆதார் கார்டு கிடைக்கும். நீங்க என்ன செய்றீங்கன்னா நிறைய சீரியல் பாக்குறீங்க, அதுல எழுதி, அதனால நீங்க என்ன செய்ய முடியாது, பரலோக ஆதார் கார்டு உங்களுக்கு கிடைக்காது. அதனால நீங்க உங்களுக்குன்னு ஒரு ஆயத்தம் பண்ண இடம் இருக்கு, அந்த இடத்துக்கு நீங்க அழைத்து செல்லுங்கள்.
நல்லா செக் பண்ணி பாருங்க, என் பேர் இருந்தா இருக்காங்களே.
யாருக்குமே ஆதார் கார்டு கிடைக்கல. கண்டிப்பா எனக்கு தான் கிடைக்கும் பாருங்களேன். நான் சீக்கிரமா சர்ச்சைக்கு போயிடுவேன், நல்லா பாட்டு பாடுவேன், கண்டிப்பா எனக்கு தான் கிடைக்கும் போகுது. என்ன பாருங்க. சோத்திரங்க சோத்திரம்.
சோதரமா, உங்க பேர் என்ன பேரு?
என் பேரா? என் பேரு அனிதா. எல்லாரும் ஹனி ஹனி ஹனின்னு கூப்பிடுவாங்க. என் பேரு இருக்கா பாருங்க.
அனிதாங்கிற பேர் இருக்கா பாருங்க. இல்லையம்மா. நீங்க என்ன செய்யறீங்கன்னா சபைக்கு வாரீங்க, ஜெபிக்கிறீங்க. ஆனா என்ன செய்யறீங்கன்னா நல்லா தூங்குறீங்களாம். ஆமா
நான் என்னம்மா செய்யறது? காலையில இருந்து நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் வேலையா கிடக்குது. காலையில எழுந்திரிச்சு குடு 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 குடுன்னு ஓடி வந்து உட்காந்துறேன்.
ம்,
உட்காந்து நல்லதான் பாட்டு பாடுறேன், நல்லதான் உபவாசிச்சு ஜெபம் பண்றேன். ஐயா பேசும்போது தூக்க தூக்கமா வருது, இனிமே தூங்கிட்டேன். நான் என்னம்மா செய்யறது? எப்படியாவது எனக்கு பேருக்கா பாருங்கம்மா.
அதான் நல்லா தூக்கம் வருதுல, அதான் நல்லா தூங்குங்க. அதுக்காக ஒரு இடம் உங்களுக்கு ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கோம். அந்த இடத்துல போய் நல்லா தூங்க.
ஐயோ, சபையில தானே தூங்குறேன், போய் வரல, நான் வரல.
அவங்க அழைத்து செல்லுங்க. சோதரமா, உங்க பேர் என்ன பேரு?
பவானி.
பவானிங்கிற பேர் இருக்கா பாருங்க. உங்க பேரு இல்லையேம்மா. நீங்க எப்ப பார்த்தாலும் மொபைலே நோண்டிட்டு இருக்கீங்க, மொபைலோடயே வந்துருக்கிறீங்க. காஸ்ட்லியான மொபைலோ?
ஆமா, கொஞ்சம் காஸ்ட்லி தான்.
ஆஹ் அதனால நீங்க என்ன செய்யுங்க, உங்களுக்குன்னு ஒரு ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிற இடம், அங்க போய் மொபைல் உங்களுக்கு ஆதார் கார்டு இல்லை, அழைத்து செல்லுங்க.
பேசுங்க.
Praise Lord, praise Lord. உங்க பேர் என்ன பேரு? மௌசிகலாங்கிற பேரு இருக்கா பாருங்க. உங்க பேரே இல்லையேம்மா, உங்களுக்கு பரலோக ஆதார் கார்டு கிடைக்காதே. நீங்க எப்ப பார்த்தாலும் என்ன செய்றீங்கன்னா ஒரே சண்டையா, சபைக்கு போனோன்னு வீட்டுல ஒரே சண்டை, வீட்டுக்கார தொப்பு தொப்பு தொப்புன்னு போட்டு அடிக்கிறீங்களா? அதனால இதுல எழுதிருக்கு உங்களுக்கு பரலோக ஆதார் கார்டு கிடைக்காதுமா.
இல்ல, அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. நான்
இனிமே இனிமே அடிக்க மாட்டீங்களா? ஆமான்னு சொல்லிட்டீங்க. அதனால உங்களுக்கு பரலோக ஆதார் கார்டு கிடையாது. இவங்க பேரு இல்லை, அதனால இவங்களையும் அழைச்சிட்டு.
பரலோக ஆதார் கார்டு எனக்கு மட்டும்தான் கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா நான் கலை மாதிரி கிடையாது, அவள மாதிரி லேட்டா வரமாட்டேன் சர்ச்சுக்கு. அனிதா மாதிரி வந்து தூங்குறாலும் நான் கிடையாது. ஏன்னா எப்பவுமே போனையே நோண்டிட்டு இருக்காங்க பாருங்க நம்ம பவானி, அவங்கள மாதிரியும் நான் கிடையாது. அதனால பரலோக ஆதார் கார்டு எனக்கு மட்டும்தான் கண்டிப்பா கிடைக்கும். ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
சோத்திரமா. உங்க பேர் என்ன பேரு?
என் பேரு ரோசி, ரோசின்னு செல்லமா கூப்பிடுவாங்க.
ம், உங்க ரோஸ்லிங்கிற பேரு இருக்கிறா பாருங்க. ரோஸ்லி பேர் இல்லையேம்மா, உங்களுக்கு அது பரலோக ஆதார் கார்டு கிடைக்காதே.
என்ன சொல்லிட்டீங்க? என் பேர் இல்லையா?
ஆமா, உங்களுக்கு நிறைய தற்பெருமை, நம்ம தான் நல்லவங்க, மத்தவங்க எல்லாம் நம்ம வேற மாதிரி அப்படிங்கிற மாதிரி ஒரு தற்பெருமை இருக்கு. அதனால உங்களுக்கு பரலோக ஆதார்.
இவங்க கண்டதெல்லாம் ஒரு கனவு. அப்பொழுது தன்னுடைய தோழிகளை அழைத்து தான் கண்ட கனவை குறித்து அவர்களிடத்தில் சொல்லி, நம்முடைய வாழ்க்கை குறித்து சொல்ல போகிறேன், இனி நாம் சரியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி சொன்னார்கள்.